சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நான் உங்கள் சுகிர்தான். இன்றைய தினம் வந்து எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் பருத்தித்துறை அல்வாய் திக்கம் என்ற இடத்துல நிற்கிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து ஒரு இராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்குது. மக்களுடைய கைகளில் வந்து இன்னும் ஒரு சிறிய நாட்களில் வந்து அந்த முகாம் வந்து அந்த காணிகள் வந்து கையளிக்கப்பட இருக்குது. அந்த காணொலியை தான் உள்ள போய் பார்க்க போகிறோம். இந்த இராணுவ கேம்புக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இது வந்து சம்பந்தமான முழுமையாக எத்தனை ஏக்கர், மொத்தம் வந்து எத்தனை ஏக்கர் இருக்குது, எத்தனை குடும்பங்களுடைய காணிகள் வந்து இங்கே இருக்குதுன்ற விவரங்களை தான் இந்த பதிவில் இன்றைய தினம் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய தளத்தை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக வந்து பாருங்கள். சரி, இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இராணுவ முகாம் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை அல்வாய் திக்கம் என்ற இடத்துல இந்த இராணுவ முகாம் வந்து அமைஞ்சிருக்குது.